அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நோன்பு நாட்களில் கை வலிக்க மாவு பிசைஞ்சு கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி ஒரு இஃப்தார் ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கான கிவ் அவே ஏழாவது வீடியோ இதுதான். இந்த வீடியோவில் வர்ற ஆறு நம்பர்ஸையும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக வேண்டி ஒரு பேன் சூடாகினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொள்ளுங்க. இருநூறு கிராம் சிக்கனை நல்லா வேக வச்சு இது மாதிரி பிளெண்டரில் லேசாக பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஆயில் சூடாக்கிட்டு வரும்போது நம்ம எடுத்திருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. லேசாக கலர் மாறிட்டு வரும்போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூனுக்கு கட்டர் தூள் அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ், காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகுத்தூளும் அதே மாதிரி கரம் மசாலா அப்படி இல்லாட்டி நச்சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இதையுமே அந்த சிக்கனோட சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கேப்சிகம் க்ரீன் கலரும் ரெட் கலரும் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெங்காயம், கேரட், உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ எது விருப்பமோ நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி கேப்சிகமையும் சேர்த்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு இருபது வீதம் முப்பது வீதம் லேசாக வதங்கும் வரைக்கும் இது மாதிரி லேசாக வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே நம்ம ஸ்க்ரேப் பண்ணி வச்சிருக்கிற கோவாவையும் சேர்த்துக்கலாம். கோவாவை நல்லாவே தின்னாக ஸ்லிம்மாக இது மாதிரி கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா குயிக்காகவே வெந்துடும். ரொம்ப நேரம் இதை வந்து வதக்கணும் அப்படின்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ முடியுமான வரைக்கும் இது மாதிரி லேசாக கிளறிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸும் அதே போல் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் செத்தார் சீஸ் அப்படி இல்லாட்டி மொசரலா சீஸ் எது விருப்பமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இது கூட சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டிங்க அப்படின்னா வித்தியாசமான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஸ்டஃபிங் ஈஸியாகவே செஞ்சிடலாம். அடுத்ததாக பத்து ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ப்ரௌன் பிரெட் கூட எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எடுத்திருக்கிற பிரெட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஓர பகுதியில் இருக்கிற துண்டுகள் எல்லாத்தையுமே வீடியோவில் பார்க்குற மாதிரியே கட் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இது மாதிரி நாலு பக்கமும் கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அழகான சதுர வடிவத்தில் நமக்கு இது மாதிரி ஒவ்வொரு பிரெட் ஸ்லைஸும் கிடைக்கும். ஸோ நம்ம எடுத்திருக்கிற எல்லா பத்து துண்டுகளையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். முக்கியமாக எல்லா ஸ்லைஸ் பிரெட்டும் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா வெட்டின இந்த துண்டுகள் எல்லாத்தையுமே ஒரு பிளெண்டர் கப்பில் போட்டு நல்லாவே பவுடர் மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நொறுநொறுப்பு தன்மை இல்லாமல் பவுடர் மாதிரி பிளெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம செய்ய போகிற ரெசிபி எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக செட் ஆகி வரும். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இதே போல் நல்லா பவுடர் மாதிரி பிளெண்ட் பண்ணிட்டு வந்துருங்க.
அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒவ்வொரு ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கும் இது மாதிரி கொஞ்சம் போல் தண்ணி ஓரங்கள் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் கை விரல்களாலையும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஒரு ப்ரஷ் வச்சு கூட இது மாதிரி தண்ணி படுற அளவுக்கு ப்ரஷ் பண்ணி விட்டுடுங்க. எந்த அளவுக்கு சரியான முறையில் தண்ணி நம்ம இது மாதிரி ப்ரஷ் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக வரும். ஸோ முடியுமான வரைக்கும் இது மாதிரி ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் அதே சமயம் குறைவாகவும் இல்லாமல் தேவையான அளவுக்கு நீங்கள் இது மாதிரி தண்ணி போட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அதில் நடுப்பகுதியில் நம்ம செஞ்சிருக்கிற ஸ்டஃபிங் எல்லாத்தையுமே தின் லேயருக்கு, அதாவது ஒரு மெல்லிய லேயருக்கு பெட்டி வடிவத்தில் வச்சிருக்கலாம். அண்ட் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சீஸ், அப்படி இல்லாட்டி மொசரலா சீஸ் கூட இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் கட்டாயம் அப்படின்ட்டு இல்லை, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அதோட மேல் பகுதியான இந்த பிரெட் ஸ்லைஸுக்கும், அதாவது ஒரு பீஸ் செய்கிறதுக்கு நமக்கு சரியாக ரெண்டு ஸ்லைஸ் பிரெட் தேவைப்படும். இது மாதிரி மேல் பகுதியை வைக்கும் போதும் அதோட ஓரத்துக்கும் சரியான முறையில் தண்ணி சேர்த்து விட்டுடுங்க. அண்ட் வீடியோவில் காட்டுற மாதிரி ரெண்டையும் சம அளவில் வச்சு ஓரப்பகுதியை கையால் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரெஸ் பண்ணும்போது இன்கேஸ் உங்களுக்கு அது ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக தண்ணி கொஞ்சம் தொட்டு அது எல்லாத்தையுமே அழகாக க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பொரிக்கும் போது எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் இந்த ஷேப்பில் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராகவே செஞ்சு எடுத்துடலாம். இந்த சிக்கன் பிரெட் பாக்ஸ் ரெசிபி செய்யும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயந்தான் இந்த ஓரப்பகுதியை சரியான முறையில் சீல் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் இது மாதிரி ஒட்டும் போது அது ஒட்டுப்பட இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களோட விரல்களை தண்ணியில் நனைச்சி வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது குயிக்காகவே க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா நீங்கள் பொரிக்கும் போதோ இந்த ரெண்டு ஸ்லைஸும் பிரியாமல் இருக்கிறதுக்கு இதுதான் மெயின் ரீசன். ஸோ முடியுமான வரைக்கும் வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இதே போல் நம்ம எடுத்திருக்கிற எல்லா ஸ்லைஸையுமே பாக்ஸ் வடிவத்தில் செஞ்சு எடுத்துடலாம். ஒரு பவுலில் ரெண்டு பெரிய முட்டை எடுத்து நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதுவே சின்ன முட்டையாக இருந்தால் மூன்று இல்லாட்டி நான்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதை நல்லாவே பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற பிரெட் பீஸை இது மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட்லட் ரோல்ஸ் எல்லாமே எப்படி கோட் பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான். பட் ரொம்ப நேரம் நீங்கள் பானை வந்து முட்டையில் ஊற வச்சிடாமல் இது மாதிரி போட்டதும் லேசாக பெரட்டினதுக்கு அப்புறமா நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா இந்த பிரெட் பவுடர், இதில் அப்படியே இதை வந்து நல்லாவே பெரட்டி எடுத்துக்கலாம்.
உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் நம்ம கட்லெட் வந்து முட்டையில் பெரட்டி அதே மாதிரி பிரெட் ஸ்க்ரம்பில் பெரட்டுற மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். பட் நீங்கள் இது மாதிரி முட்டையில் பிரெட் பீஸை வந்து பெரட்டும் போது ரொம்ப நேரம் அதை வந்து டிப் பண்ணி வச்சிடாமல் லேசாக இது மாதிரி முட்டை படுற மாதிரியே பெரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இந்த பிரெட் பவுடரில் எல்லா இடமும் படுற மாதிரி பெரட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே இந்த சிக்கன் பிரெட் பாக்ஸை வந்து செஞ்சிடலாம். அடுத்ததாக இதை எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஆயில் முக்கியமாக நூறு வீதம் நல்லா சூடாகி இருக்கணும். ஆயில் நல்லாவே சூடாகினதுக்கு அப்புறம் தான் நம்ம இது மாதிரி ஒவ்வொரு பிரெட் பீஸாக சேர்த்துக்கணும். முக்கியமாக ஒரு அகலமான பேன் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ரெண்டு பீஸ் அப்படி இல்லாட்டி மூணு பீஸ் போட்டு ஒரே தரத்தில் பொரிச்செடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ஃப்ளேம் கொஞ்சம் குறைஞ்சாலும் இந்த பிரெட் பீஸ் எல்லாமே எண்ணெயை வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. ஸோ சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் அட்டகாசமாக இருக்கும். பிரெட் பீஸ்ட மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பீஸை நீங்கள் இது மாதிரி எண்ணெயில் பெரட்டும் போது கண்டிப்பாக ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போது தான் சேஃபாக இதை வந்து பொரித்து எடுக்கிறதுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ முன்ன சொன்ன மாதிரி அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயில் இருந்து ஒவ்வொரு பீஸையுமே இது மாதிரி எடுத்து வச்சிருங்க. முடியுமான வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைனரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸுக்கு இந்த கிறிஸ்பினஸ் போகாமல் இதே கிறிஸ்பியோட நமக்கு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் நான் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணி செஞ்சிருந்த எல்லா பிரெட் பீஸையுமே அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது செய்கிறது எவ்வளவு ஈஸியோ அதே மாதிரி இதில் டேஸ்ட்டை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முக்கியமாக இஃப்தார் நேரம் வரும் வரைக்கும் இந்த கிறிஸ்பினஸ் குறையாமல் அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சர்வ் பண்ணும்போதோ இது மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் இன்னும் அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.